கொடிவேரி அணை ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் பவானிசாகர் அணையிலிருந்து வரக்கூடிய நீரை தடுத்து நிறுத்தி கொடிவேரி அணை என்ற பெயரில் பெருங்கற்களை கொண்டு கட்டப்பட்ட அழகிய அணை. வருடம் முழுவதும் நீர் கொட்டி ஆர்ப்பரிக்கும். திருப்பூர், கோயம்புத்தூர், ஈரோடு, சத்தியமங்கலம் ஆகிய பகுதிகளின் மக்கள் விடுமுறை நாட்களிலும் சாதாரண நாட்களிலும் வந்து குவிந்து கொண்டாடக்கூடிய ஒரே மிகப்பெரிய சுற்றுலாத்தலமாக விளங்குகிறது. கா காண கண்கோடி அழகு. பாருங்கள், வெள்ளம் எங்கும் பாலருவி, சிறப்பு, அழகு, பெருமை. மூன்று நிலைகளில் இங்கே கொண்டாடலாம். தேக்கி வைத்த நீரில் பரிசல் போகலாம், விழும் நீரில் அருவியாக குளிக்கலாம், ஓடும் நீரில் ஆற்றில் நீந்தி குளிக்கலாம். ஆகா ஆகா ஆகா, என்ன அருமை! கொடிவேரி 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 சிறப்பு. கொடிவேரி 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 சினைப்பு.